ரொம்ப பிராச்சீன காலத்துல நவக்கிரகம்ங்கிற கான்செப்ட் இல்லை. 7 தான், வாரங்கள் தான். இப்ப நம்ம 7 நாள் சொல்றோம் இல்லையா? சூரியனுக்கு ஞாயிற்றுக்கிழமை, சந்திரனுக்கு திங்கள், அப்புறம் செவ்வாய்க்கு செவ்வாய், புதனுக்கு புதன், குருக்கு குரு, சுக்கிரனுக்கு சுக்கிரவாரம், அப்புறம் சனீஸ்வரனுக்கு சனிவாரம். இதுதான் நம்ம 7 சொல்லியிருக்கோம். இவ்வளவுதான் கிரகங்கள். இந்த ராகு கேது எங்கேருந்து வந்தாங்கிறது அதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. பாகவதத்திலேயோ ஏனைய புராணங்கள்லயோ பெருமாள் வந்து இந்த சக்கரத்தால வெட்டினார். அப்போ உடனே அந்த தலை போச்சு, கால் போச்சு, அப்புறம் ஒரு பாம்பு வந்தது, அந்த பாம்பை வெட்டிட்டு பெருமாள் இதை அட்டாச் பண்ணார், அது ராகுவாச்சு இது கேத்துவாச்சுன்னு சொல்றதெல்லாம் செவி வழி செய்தி தான். இது பெரியோர்கள் ரொம்ப ஓஹோன்ட்டு ஒத்துண்டது இல்லை. ஆனா நவகிரகங்கள்ல பிற்காலத்துல வந்த ஞானிகள்ல என்ன சொல்லிட்டான்னா இந்த பாம்பிரண்டையும் சேர்க்க வேண்டும். இப்ப இந்த கோளறு பதிகத்துல எடுக்கும்போது பாம்பிரண்டும்னு வரும். ஆனா வந்து அப்புறம் பின்னாடி எழுதியிருக்கிறவாள்லாம் ரவி சசி குஜ புத குரு சுக்ர சனைச்ச ராகு கேது நேதாரம்னு வாகேக்காரெல்லாம் எழுதியிருக்கா. சூரியேந்து பௌம புத பக்பதி காவ்ய சௌரி ஸ்வர்பானு கேது திவிஷத் பரிஷத் பரதானாஹ த்வத்தா சதா சரமாவதி தாசதாசாஹ ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். அண்ணன் சுவாமி அதுல ராகு கேது ஸ்வர்பானுன்னு எடுத்திருக்கார், ரவி இது ராகு கேதுன்னு இவாள்லாம் எடுத்திருக்கார். எல்லாம் உண்டு, ஆனா பிராச்சீனத்துல இல்லை.